ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priya's gardening and vlog. இன்றைக்கி ஒரு கார்டனிங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மார்னிங் வந்து கார்டனுக்கு தண்ணி விட போயிருந்தேன். அங்கே வந்து நிறைய மிளகாய் செடி நிற்கிது. அந்த மிளகாய் செடியிலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய மிளகா இருந்துச்சு. ஸோ அதுதான் அவங்க கூட ஷேர் பண்ணலான்னு இன்றைக்கி வீடியோ எடுத்திருந்தேன். ஃபஸ்ட்டு பறித்த மிளகா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக மிளகாவாக நிறையவே கிடச்சிருந்துச்சி. இது கொஞ்சம் டார்க் க்ரீன் கலரில் கொஞ்சம் குட்டியாக இருக்கும் மிளகா. இதில் காரம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த மிளகாயெல்லாம் கொஞ்சம் பழுத்துமே இருந்துச்சு. அதனால் எல்லா மிளகாயுமே பழு பறிச்சுட்டு நல்லா பழுத்த மிளகாயெல்லாம் பார்த்திங்கன்னா காய போட்டு தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்போம். இந்த மிளகாய் செடி பார்த்திங்கன்னா நல்லா குட்டியாக தக்காளி மாதிரி இருக்கும், காரமும் நல்லாயிருக்கும். இந்த மிளகாய் செடி வச்சு விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இது முடிய போகுது. ஒருத்தங்க கொடுத்தாங்க, அவங்க வீட்டில் நிறைய மிளகாய் செடி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிளகாய் செடி கொடுத்துருந்தாங்க. எனக்கு இதுலேயுமே ஒன்று சீடுக்கு எடுத்து வச்சுட்டு நட்டு வைக்கணும். ஏன்னா சீக்கிரமாக அதோட ஸ்டேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் மிளகாய் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா பட்டு போயிடும். இது பார்த்திங்கன்னா இன்னொரு வெரைட்டி. இது என்ன மிளகானே தெரியாமல் தான் இந்த செடி வச்சுருந்தேன். பார்த்தா இது வந்து பஜ்ஜி மிளகாய் செடி அப்பா கொடுத்தாங்க. இதில் மூணு நாலு செடி வச்சுருந்தேன். இதில் வந்து மூணு செடி தான் வந்திருக்கு. அதுலேயுமே ஒரு செடி பார்த்திங்கன்னா கமந்துருச்சு. இது வந்து மிளகாய் செடி பார்த்திங்கன்னா வெயிட்டு தாங்க முடியாமலே சரிஞ்சு நிற்கிது. அதுக்கு ஒரு கம்பு வச்சு கட்டி விட்டோன்னா நல்லா வந்துடும். இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மிளகாய் செடியெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மிளகாய் வந்து கட் பண்ணுறது நல்லா பெருசாகவே இருந்துச்சு. இந்த பஜ்ஜி மிளகாய் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வச்சு விட்டதில்லை. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மிளகா வந்து வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பி. இந்த பஜ்ஜி மிளகா பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பஜ்ஜி மிளகா பஜ்ஜி பிடிக்கும், பிடிக்காதவங்களும் இருக்காங்க. எனக்குமே முன்னாடி பிடிக்காது. பட் வந்து அந்த மிளகாயை வந்து கட் பண்ணிட்டு உள்ளே இருக்க சீடெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் மாவில் டிப் பண்ணி போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணணும், இது காரம் எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் இது வந்து பஜ்ஜி போடணும். நிறைய மிளகா கிடச்சிருச்சு. ஆனால் அதில் பார்த்திங்கன்னா பெருசாக இல்லை, ஓரளவு ஓகே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்ன தான் இருந்தாலும் நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக பறிக்கிறது வந்து ஒரு தனி ஹாப்பி தான். இன்றைக்கி இவ்வளோ மிளகா வந்து பறிச்சிருக்கேன். வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சீனி மிளகா, காந்தாரி மிளகான்னு சொல்லுவோம். நம்ம சேனலில் அதை பற்றி இன்ஃபர்மேஷன்லாம் போட்டிருக்கோம். காந்தாரி மிளகாவும் கொஞ்சம் இருந்துச்சு, அதையுமே பறித்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி நம்மளோட கார்டனில் இவ்வளோ மிளகா வெரைட்டி நம்ம பறிச்சிருக்கோம். இது போக கேப்சிகமும் இதுக்கு முன்னாடி வச்சு விட்டுருந்தேன், அதில் இப்போ இல்லை. அதுக்கப்புறம் வந்து சாம்பாரில் போடுறக்கூடிய மிளகான்னு சொல்லிட்டு அதுவுமே நிற்கிது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜ் இப்போ அப்புறம் வந்து போயிடுற மாதிரி இந்த இப்போ வந்து இவ்வளோ மிளகா தான் நம்ம வீட்டில் நிற்கிது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன்.